ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சகனாவவது. ஓம் சச்சிதானந்த ரூபாய கிருஷ்ணாய கிளிஷ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய குரவே புத்திசாட்சினே. இப்ப அடுத்த அஞ்சாவது ஸ்லோகம். தமேவ தம் ஏவ ச அர்ச்சயன் நித்யம். தமேவ சார்ச்சயன் நித்யம். தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்தியா புருஷம் அவ்யயம். புருஷம் மேல தடவி, அண்ணன் மேல அண்ணத்தை தடவி சொல்லணும். பக்தியா புருஷம் அவ்யயம். பக்தியா புருஷம் அவ்யயம். தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்தியா புருஷமவ்யயம். தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்தியா புருஷமவ்யயம். த்யாயன் ஸ்துவன் நமஸ்யன் ச. த்யாயன் ஸ்துவன் நமஸ்யன்ஸ்ச. த்யாயன் ஸ்துவன் நமஸ்யன்ஸ்ச. யஜமானஹ தம் ஏவ ச. யஜமானஸ்தமேவ ச. யஜமானஸ்தமேவ ச. த்யாயன் ஸ்துவன் நமஸ்யன்ஸ்ச. யஜமானஸ்தமேவ ச. த்யாயன் ஸ்துவன் நமஸ்யன்ஸ்ச யஜமானஸ்தமேவ ச. முதல்ல இருந்து ரெண்டு தடவை சொல்லிடுவோம். தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம் த்யாயன் ஸ்துவன் நமஸ்யன்ஸ்ச யஜமானஸ்தமேவ ச. தமேவ சார்ச்சயன் நித்யம் பக்த்யா புருஷமவ்யயம் த்யாயன் ஸ்துவன் நமஸ்யன்ஸ்ச யஜமானஸ்தமேவ ச. தமேவ ச அர்ச்சயன் நித்யம் பக்த்யா புருஷம் அவ்யயம் த்யாயன் ஸ்துவன் நமஸ்யஞ்ச யஜமானஹ தம் ஏவ ச. அப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, அவரைத்தான் யார் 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 அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த எஜமானக, இந்த எஜமானனானவன் அவரையே நித்தியமும் பக்தியோடு, அவரையே அப்படின்னா அவர் அவரையே, அந்த புருஷனையே, அந்த அவ்வியமான புருஷனையே நித்தியமாக பக்தியோடு அர்ச்சனை செய்து, தியானம் செய்து, ஸ்துதி செய்து, நமஸ்காரம் செய்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்ப பின்னாடி வந்து பலன் ஆஹ் சர்வலோ துக்காதிகோ பவேத் அப்படின்னு சொல்லி பின்னாடி சொன்னோம்ல, அந்த பலன், அந்த ஆறாவதுல சொல்ற பலன், அவன் துக்கத்தை எல்லாம் கடந்து போயிடுவான் அப்படின்ட்டு. இப்போ தமேவச்ச அர்ச்சயன் நித்தியம் அப்படின்னு சொல்லி சொல்ற. ஒன்னு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. புருஷம் அவ்வியம், இது புருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னா பூர்ணத்வாத் புருஷன்னு சொன்னார்ல, அந்த அர்த்தத்தை இங்க எடுக்கணும். அவ்வியம் பாஷ்யம் பார்ப்போம் நம்ம. உத்தரேன ஸ்லோகேன சதுர்த்த பிரஷ்னஹ பரிஹ்ரியதே. இந்த அடுத்த ஸ்லோகத்துல நாலாவது கேள்வி, ஏ ஆறாவதுக்கு அப்புறம் நாலாவது எங்கே வரையிரு அப்படின்னு கேட்டா ஆறு அஞ்சு நாலு அப்படின்ற ஒரு கிரமத்துல நாங்க பண்ணணும்னு சொல்லி பண்ணணும்னு சொல்லி ஒன்றும் ப்ராமிஸ் பண்ணலையே, நம்ம சூச்சி கட்டகா நியாயம் சொல்லிட்டோம். இங்க சில பேரு ஏய் அது உனக்கு முன்னாடி ஞாபகம் இருக்கு, ஆறாவது கேள்வி இப்ப கேட்ட கேள்வி ஞாபகம் இருக்கு, அதனால அதை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு அடுத்து அடுத்ததுக்கு போறோம், நம்ம இஷ்டத்துக்கு அப்புறம் வியாக்கியா பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இங்க வந்து சூச்சி கட்டக நியாயம் எடுத்துக்கிறதே நல்லது. சரியா? அப்போ பரிஹ்ரியதே பிரஷ்ன பரிஹ்ரியதே, நாலாவது கேள்விக்கு பதில சொல்றோம்பா. தமேவ சார்ச்சயன், தம் ஏவ சார்ச்சயன், அவரைத்தான், அவரைத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா அர்ச்சனை செய்யணும். என்ன அர்ச்சனைனா பாஹ்யா பாஹ்யம் பாஹ்யம் அபியர்ச்சனம் குர்வன், பாஹ்யம் அர்ச்சனம் குர்வன், வெளிப்புறமான அர்ச்சனையை செய்து, வெளிப்புறமான அர்ச்சனை. அர்ச்சனைன்னு நம்ம வந்து என்ன அர்த்தத்துல நம்ம புரிஞ்சுக்கிறோமோ அந்த அர்த்தத்தை தான் சொல்லியிருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளிப்புறமான அர்ச்சனை நித்தியம் எப்போ செய்யணும் அப்படின்னா நித்தியம் எப்பவும் செய்யணும். வெளிப்புறமான அர்ச்சனை எப்பமா செய்ய முடியுமா? சர்வேஷு காலேஷு அப்படின்ட்டார், எல்லா காலத்திலையும் செய்யணும் அப்படின்னா. எல்லா காலம்னா என்ன அப்படின்ற அப்புறம் பார்ப்போம். எல்லா காலம் தான் எல்லா காலத்திலையும் செய்யணும் அதை அப்படின்னு சொல்லி. பக்தி அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? பஜனம் தாத்பரிய, பஜனம் அதுதான் அர்த்தம் இங்க பக்தி அப்படின்னு சொல்லி சொன்னா. பஜ சேவாயாம் தாத்து, இப்போ சேவா பண்றதுல சேவையில் அப்படின்ட்டு அவருடைய சேவையில் இருக்கிறது. தயா பக்தியா, அந்த பக்தியின் மூலமாக புருஷம் அவ்வியம். புருஷம்னு சொல்லி சொல்றதுக்கு அர்த்தம் சொல்லல, ஏன்னா ஏற்கனவே சொல்ல பூர்ணத்வாத் புரிஷயனாத்வாத் ரெண்டு அர்த்தம் சொன்னோம். பூர்ணத்வாத் முழுமையாக இருப்பதனால், இல்ல புரிஷயனாத்வா, புரிஷயனம் அப்படின்னு சொல்லி சொன்னா உடலில் இருப்பவர் ஜீவாத்மா. இங்க ஜீவாத்மா பரமாத்மாவை சொல்றதா அப்படின்னா, ஏ இங்க ஜீவாத்மாவை சொல்லல பரமாத்மாவை தான் சொல்றது. ஏன் எப்படி தெரியும்னா புருஷம். அடுத்தது உடனே அவ்வியம், அவர் யாரு? அவ்வியம். நவ்யதீதி அவ்யய, மாற்றமடையாதவர். வியதீதி வியய ந வியதீதி அவ்யய. அப்போ அவர் மாற்றமடையாதவர் அப்படிங்கிறதுனால அவ்வியம் அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. நை நஞ்ச் தத் புருஷ சமாசம்னு சொல்லுவோம். அப்போ புருஷன், அந்த புருஷன் யாரு? பூர்ணமாக இருப்பவர். அவர் யார் அப்படின்னு கேட்டா மாற்றமடையாதவர், தன் நிலை வழுவாதவர். தமேவச்ச தியாயன், திருப்பியும் அவரைத்தான் நித்தியமா நீ தியானம் பண்ணணும். தியானம் பண்ணணும்னா ஆபியந்தர அர்ச்சனம் குருவன். முன்னாடி வந்து அர்ச்சனை அர்ச்சைன்னு சொன்னதுக்கு பாஹ்ய அர்ச்சனைன்னு சொல்லிட்டாரு. இது ஆபியந்தர அர்ச்சனை, உள் உள்ள வந்து அர்ச்சனை பண்ணி, மனசுக்குள்ள அர்ச்சனை பண்ணி.
ஸ்துவன், ஸ்துவன்னா என்ன அர்த்தம்? வியாக்கியாத்தம் ஏற்கனவே சொல்லிட்டோம்பா. எங்க சொன்னீங்க அப்படின்னா ஏற்கனவே ஸ்துவன் தக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டார்ல, அந்த கேள்வியிலேயே சொல்லியாச்சு. ஸ்துவன் ஸ்துதினா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டார். நமஸ்யன், நமஸ்யன்னா நமஸ்காரம் கூறுவது. நமஸ்காரம்ங்கிறது ஒரு பத்ததி. இங்க வேற வேற வழியான பத்ததிய வழிமுறைகளை சொல்லி கொடுக்கிறார். பக்தியை பண்ணும்போது எப்படி எல்லாம் பண்றது அப்படிங்கிறத சொல்றாரு. அப்போ சில இடத்துல பக்தி வந்து அர்ச்சனை பண்றதான பக்தி இருக்கு, சில பண்றதுல ஸ்துதி பண்றதான பக்தி இருக்கு, சில இடத்துல நமஸ்காரம் பண்றதான பக்தியும் இருக்கு. பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல நான் விளக்கத்தை நான் நிறைய கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா பாஷ்யம் என்ன சொல்றது அப்படிங்கிறது மறந்து விடுவோமோ, அதனால ஜாஸ்தி விளக்கம் கொடுக்கல நான் உங்களுக்கு. இங்க தனியா பா அடுத்தது பண்ணும்போது சொல்றேன். பூஜா விசேஷபூதம் உபயம் ஸ்துதி நமஸ்கார லட்சணம். ஸ்துதி நமஸ்காரம் என்னது அப்படின்னா ஒரு ஒரு வகையான பூஜை தான். ரெண்டுமே வெவ்வேறு வகையான பூஜை. அந்த பூஜையை செய்து அப்படின்ட்டு. எஜமானஹ, எஜமானஹன்னு யார சொல்றீரு அப்படின்னா பூஜகஹ, பூஜை செய்யறவன். பூஜை செய்யறவன்னா ஃபல போக்தா, பலனை அனுபவிப்பன். நான் ஒரு பலனையும் எதிர்பார்க்கலையே, சித்த சுத்தி எனக்கு பலன், அவ்வளவுதான். அந்த பலனை சொல்றதா எடுத்துக்கோ. சித்த சுத்திங்கிற பலனை நீ அனுபவி, அப்போ நீ சித்த சுத்திங்கிற பலனை அனுபவிக்கிற நீ பலபோக்தா தானே, அந்த அர்த்தத்தை தான் சொல்லியிருக்குன்னு வச்சுக்கோ. சரியா? ஆச்சவா இல்லைனா இப்போ அர்ச்சயன் தியாயன் ஸ்துவன் நமஸ்யன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் கொடுத்தாருல, இதை வேற அர்த்தத்தை இப்ப எடுக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு? அர்ச்சயன் அப்படிங்கிறதுனால இத்தி அனேன உபயவிதம் அர்ச்சனம் உச்சத்தை. பாஹ்யம் ஆபியந்திரம் தனித்தனியே பிரிச்சார்ல, அதை விட்டுடு. ரெண்டு அர்ச்சனையும் அர்ச்சனையின் அர்ச்சயன்னு சொல்லி முடிச்சாச்சு. வெளிமுகமான அர்ச்சனை பண்ணு, இல்ல உள்முகமான அர்ச்சனை பண்ணு, ரெண்டுமே ஒண்ணுதான். ரெண்டுமே அர்ச்சயன் அப்படின்னு சொல்லி சொல்ற சொல்ல முடிஞ்சு போச்சு. வெளிய வெளியில ஆஹ் அப்ப தியாயன்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா தியாயன் ஸ்துவன் நமஸ்யன் சித்தி அனேன மானசம் வாச்சிகம் காய்கம் சோச்சதே. அழகா சொல்லிட்டாரு. தியானம் எப்படி எங்க பண்ணுவேன்? மனசுல பண்ணுவேன். மானசம். ஸ்துதி வாக்குனாலதான், மா வாச்சிகம். நமஸ்காரம் சரீரத்தினால, அதனால காய்கம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரியா? அப்போ இங்க பல வகையான பூஜைகளை நமக்கு இங்க சொல்லி கொடுக்குறாரு. பூஜை முறைகள் வந்து இங்க இருக்கு. எப்படி எல்லாம் வந்து ஈஸ்வர நம்ம வந்து ஈஸ்வரனை வந்து பூஜிப்போம் அப்படின்ட்டு. இப்ப பிருந்தாவனம் மாதிரி இடத்துக்கெல்லாம் போனீங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பக்தி இருக்கிற எந்த இடத்துலனாலும், திருவண்ணாமலை போனாலும் பரவாயில்ல, பிருந்தாவனம் தான் அங்கெல்லாம் எங்க போனதே இல்லை சாமி அப்படின்னா திருவண்ணாமலையை பார்த்துக்கோ. அர்ச்சயன் அர்ச்சனை பண்றது இருக்கு, சாமிக்கு அர்ச்சனை பண்றோம் நம்ம. நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி பேர்ல அர்ச்சனை, சாமி பேர்லாம் அர்ச்சனை பண்ணாத, உன் பேர்ல பண்ணணும், உனக்கு தானே நல்லது வேணும், சாமிக்கா நல்லது வேணும், உன் பேர்ல நான் நல்லா இருக்கணும், நான் வந்து சீக்கிரம் மோட்சத்தை அடையணும், உன் தரிசனத்தை அடையணும்னு அது பண்ணு, சாமி பேருக்கு அப்படின்னு பண்ணாத. சரியா? அர்ச்சயன். அடுத்தது பக்தியா புருஷம் அவ்யயம்.
அர்ச்சைன் அப்படின்னு சொல்லிட்டு தியாயன். தியாயன் அப்படிங்கிறது தியானம் பண்றது. சில பேர் உட்கார்ந்து தியானம் பண்ணுவாங்க, ஈஸ்வர தியானம் பண்றாங்க. அடுத்தது ஸ்துதி. ஸ்துதி அப்படிங்கிறது என்னது? அவருடைய கதைகளை சொல்றதே ஸ்துதி தானே. பாகவதமோ இல்லை இங்க சிவபுராணம் முதலிய கதைகளோ சொல்றது வந்து ஸ்துதி தான். அந்த ஸ்துதி பண்றதான் பண்ணிட்டு இருக்காங்க. நமஸ்யம் நமஸ்காரம். அப்போ ஆஹ் ஆஹ் பிருந்தாவனத்துலதான் வந்து ஒரு பரம்பரையே இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா நமஸ்காரம் பண்றது. கடவுளுக்கு வந்து ஒரு நாளைக்கு நான் ஆயிரத்தி எட்டு நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு கணக்கு வச்சுட்டு ஆயிரத்தி எட்டு நமஸ்காரம் பண்ணுவான். எழுந்து எழுந்து தண்டால் அடிச்சுட்டு இருக்க அவன் ஆயிரத்தி எட்டு நமஸ்காரம் பண்ணுவாங்க, பண்றாங்க, டெய்லி பண்ணுவாங்க. கிழங்கட்டே ஆன அந்த நிலையும் கூட டெய்லி பண்ணுவாங்க. சரியா? இதை தவிர பிருந்தாவனத்துல பரிக்கிரமா அப்படின்னு சொல்லுவோம். இங்க நீங்க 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 வந்து திருவண்ணாமலையில கிரி பிரதர்ஷனம் பண்றீங்களா, அந்த மாதிரி கிரி பிரதர்ஷனம் மாதிரி அங்க பிரதட்சணம் இருக்கு. அந்த பிரதட்சணத்துல இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நமஸ்காரம் நடந்து பண்றது இல்ல, நமஸ்காரம் பண்ணி பண்ற ஆளுங்களும் இருக்காங்க அதுல. சரியா? ரோட்லயே ஒரு ஷீட்டை போட்டு அது மேல நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ணி பண்ணி போவாங்க. இங்க நம்ம திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா அங்க பிரதட்சணம் பண்ற மாதிரி பண்றதும் இருக்கு. சோ நமஸ்காரம் அப்படிங்கிறது அதுவும் ஒரு வகையான நமஸ்காரம் தான். நமஸ்காரம் வழியா பண்ணக்கூடியது அப்படிங்கிறது ஒரு வகையான பூஜை தான். சோ புருஷம் அவ்யயம் யஜமானக புருஷம் அவ்யயம். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எஜமானக அப்படின்றது எஜமானன் எல்லாருக்கும் எஜமானன் யாரு? எல்லாருக்கும் எஜமானன் அவர் தான். தமிழ்லாம் அழகா டயலாக் எல்லாம் சொல்லிவிடுவோம்ல, எல்லாருக்கும் எஜமானன் அவர் தான் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவன் ஒருவன் முதலாளி அப்படின்னு வேற பாடிடுவீங்க நீங்க. இப்போ இங்க என்ன சொல்றாரு? எஜமானக அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க அவரை பத்தி சொல்லல, உன்னை பத்தி சொல்றது. எப்படின்னா எஜமானக இது பிரதமா ஏகவச்சனம், முதல் வேற்றுமை ஒருமை. முதல் வேற்றுமைங்கிறது கர்த்தா, செய்பவன் அப்படிங்கிற அர்த்தத்துல வர்றது. சரியா? யார் செய்யறவன் அவன் தான் முதல் வேற்றுமையில வரான். புருஷம் அவ்யயம் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை ஒருமை. இரண்டாம் வேற்றுமைங்கிறது கர்மம். கர்மம்ங்கிறது கர்த்ருபீப்சிதமம் கர்ம அப்படின்னு சொல்லியிருக்கு. கர்த்தாவினால் செய்பவனினால் எது மிகவும் விரும்பப்படுறதோ அது கர்மம். செயல் இல்ல, விரும்பப்படுவது. விரும்பப்படுவது புருஷம் அவ்வியம், அந்த ஈஸ்வரன் தான். அதனால அவன் இரண்டாம் வேற்றுமையில் வரான். அதுதான் இங்க எஜமானக புருஷம் அவ்வியம்ங்கிறத வேறுபாடு. எஜமானகங்கிறது முதல் வேற்றுமை, அதனால இது கர்த்தா உன்னை பத்தி இப்ப சொல்றது. புருஷம் அவ்வியம்ங்கிறது ஈஸ்வரனை பத்தி சொல்றது. சரியா? அடுத்தது தமேவ சார்ச்சின். இங்க கேள்வி வந்து உத்தரேன ஸ்லோகேன சதுர்த்த பிரஷ்ன பரிஹரியத்தை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடுத்த கேள்வியிலான நம்ம நாலாவது கேள்விக்கு பதில் சொல்றோம்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. நாலாவது கேள்வி எப்படின்னா, உனக்கு மண்டையில இருக்கிற அந்த ஆறாவது கேள்வியை சொல்லிட்டதுக்கு அப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு டீக்கால சொல்றாரு. நம்ம இஷ்டத்துக்கு சொல்றோம் அப்படிங்கிற அர்த்தத்தை எடுக்க வேண்டாம். இங்க வந்து சூச்சி கட்டாக நியாயமா எடுத்துப்போம். சூச்சி கட்டாய நியாயம் ஃபர்ஸ்ட் அந்த ஊசியை பண்ணியாச்சு. இப்ப சின்ன கடாய் பெரிய கடாயின்னு சைஸ் வாரியா கடாய் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். சரியா? ஸ்லோக உத்தரே தமேவேதி. தமேவ அப்படிங்கும்போது தேவாத்த தேவாந்தரம் வியாவர்த்தியதி ஏவ கரக. தம் ஏவ அவரைத்தான், அவரைத்தான், அவர் அவரை அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்ல வேண்டியது தானே. அவரை தான் அப்படின்னு எதுக்கு தான் அப்படிங்கிற அந்த சொல்ல சொல்றீங்க, ஏவ அப்படிங்கிற சொல்ல சொல்றீங்க அப்படின்னா ஏவங்கிறதுக்கு ஒரு முக்கியம் இருக்கு. வேற எந்த தேவதையும் நீ வந்து சொல்லிடக்கூடாது, பூஜை பண்ணிடக்கூடாது, இந்த தேவதையை தான். இந்த இடத்துல ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, பராசர பட்டர் இந்த இடத்துல இல்ல, கொஞ்சம் பின்னாடி, பட் இந்த இடத்துல இதை எடுத்துக்கிறதுக்கு ஒரு சங்கோச்சமும் இல்லை. அவர் என்ன சொல்றாரு, அனேன அஸ்வாமிஷு தேவதாந்தரேஷு கஷாய பானவத். நான் இந்த இந்த டீக்காவை படிக்கிறது இல்ல, பொதுவா டீக்கால இருக்கிற தாத்பரியத்தை சொல்லிடுவேன். சில இடத்துல டீக்கா படிச்சா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதனால சொல்றேன். அனேன அஸ்வாமிஷு தேவா தேவதாந்தரேஷு கஷாய பானவத் விரசத்வே அப்பி ஹிதபுத்தியா அனுஷ்டீயமானேபியோ வியாவிருத்தி கிரியதே. இங்க அஸ்வாமிஷு நம்ம தலைவர் இல்ல, நம்ம சுவாமி இல்ல, யார பத்தி சொல்றீங்க? தேவதாந்தரேஷு மத்த தேவதைகள், சிவன் விஷ்ணுவை தவிர சிவன் பிரம்மா இல்ல இந்திரன் அந்த மாதிரி வேற மத்த தேவதைகள், அவங்கள நீ பூஜை பண்றதை பத்தி சொல்றாரு. என்ன எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டா, கஷாய பானவத்து, ஒரு கஷாயத்தை குடிக்கிற மாதிரி. பானம்னா பி பிப பா பிப பா பா பாக்கு பிப ஆதேசம் வந்துடும், பிபதி அப்படின்னு வந்துடுறது. இல்லாட்டி பாதான் தாத்து, பா பி பானே குடிப்பதில் அப்படின்ட்டு. அப்போ கஷாயத்தை குடிப்பதில் போல் குடிப்பதை போல யாராவது கஷாயத்தை ரொம்ப ரசிச்சு ருச்சி குடிப்பாங்களா? குடிக்கணும், நமக்கு நல்லது, அதனால குடிக்கணும். அப்படித்தானே குடிச்சுட்டு இருக்கோம் நம்ம. மூக்கம் முடி டக்குன்னு முழுங்கி படுறது. அதுவும் இந்த நிலவேம்பு கஷாயத்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களா, அதெல்லாம் யாராவது குடிப்பாங்களா? அதான் சொல்றாரு கஷாய பானவத்து விரசத்வே அப்பி, அதுல ஒரு ருசியும் இல்லை நமக்கு, அதுல அதுல ஈடுபடுறதுக்கு ஒரு ரசமும் இல்லை நமக்கு. என்னடா இத்த போய் குடிக்கணுமே அப்படின்ட்டு இருந்தாலும் ஹித புத்தியா இது நமக்கு நன்மை செய்யும் அப்படின்ற அந்த புத்தியோட அனுஷ்டியமானேபியா அனுஷ்டானம் செய்யற அந்த பூஜைகளை இங்கு பிரித்தெடுக்கிறார். இது ரெண்டு அர்த்தத்திலையும் பிரிச்சு இந்த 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 இதே டீக்கா அவர் சொல்லலாம், அது எல்லாம் வேண்டாம் டே அப்படிங்கிற அர்த்தத்துல, இங்க அதை செய்யலாம் அப்படிங்கிற அர்த்தத்துல எடுத்துக்கிறார். சரியா? அப்போ தேவதாந்திரே பாஹ்யமிதி ஆந்தரஸ்ய அர்ச்சனஸ்ய தியாயன் இதி அனேன வக்ஷ்யமானத்வாதிதி பாவ.
ஓகே. ஓ தியாயன் அப்படின்னு சொல்லி சொல்றது பாஹ்யம் அப்படின்னு எதுக்கு சொல்றாரு? அர்ச்சைன்னு சொல்றதுக்கு பாஹ்யம் எதுக்கு சொல்றாரு? ஏ பின்னாடி சொல்ல போறாருப்பா தியாயன்றதுல வந்து ஆபியந்தர அர்ச்சனை அப்படிங்கிறத தனியா சொல்ல போறாரு. அதனால இங்க அதை எடுத்துக்கலாம். இங்க வே வெளி வெளிமுகமான அர்ச்சனையை பத்தி தான் சொல்றது அப்படின்னு சொல்லி அர்த்தத்துல எடுத்துக்கிறாரு அப்படின்ட்டு. சரி, சர்வேஷு காலேஷு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ஒரு காலம் ஒரு ஒரு நாளும் ஒரு மூணு வேலையோ இல்ல ஒரு வேலையோ செய்யணும் அப்படின்னு. மூணு வேலையோ ஒரு வேலையோ செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா பகவான் சௌனகர் வந்து இதை பத்தி சொல்லும் போது சொல்றாரு. எப்படி அப்படின்னு கேட்டா, மூணு வேலைன்னா என்னது? ஏன்னா ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இது எத்தனை நேரம் சொல்லணும், எந்த எந்தெந்த நேரத்துல சொல்லணும், அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கு. சிவன் கோயில்ல சிவன் முன்னாடி நீ இதை சொன்னா இத்தனை தடவை சொன்னா, ஒரு தடவை படிச்சனா உனக்கு இந்த பலன் அதெல்லாம் சொல்லியிருக்கு. இல்ல திரு திரு திருத்து கிருத்துவா அப்படின்னு சொல்லிட்டு மும்மூணு மும்மூணு மடங்காக நீ சொல்லணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. இங்க சொல்றாரு, பிராத்தர் மத்தியந்தினே சாயம் விஷ்ணு பூஜம் பூஜாம் சமாச்சரே. பிராத்தக மத்தியந்தினே சாயம் விஷ்ணு பூஜாம் சமாச்சரேத். காலையில மத்தியானத்துல சாயந்தரத்துல விஷ்ணு பூஜையை நல்லா அனுஷ்டிக்கணும் அப்படிங்கிற. இந்த நல்லா அனுஷ்டிக்கணுங்கிறது என்ன அப்படின்றது பின்னாடி பார்ப்போம். இப்ப நல்லா அனுஷ்டிக்கணும். காலையில மத்தியானம் சாயந்தரமா மூணு வேலைலாம் முடியாது சாமி. அதெல்லாம் முந்தா அந்த காலத்துல இருந்தது. வீட்லயே இவங்க பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, பஜனை பண்ணிட்டாங்க அப்படியே. ஆஹ் இப்போ அப்படிலாம் முடியாது, அது ஆபீஸ்க்கு போக வேண்டியது இருக்கு. சரி, அது சொல்றாரு அசக்தௌ, உன்னால முடியலன்னா அசக்தௌ விஸ்தரேனைவ பிராத சம்பூஜ்ய கேசவம் மத்தியானே சைவ சாயான்னே சுவன் புஷ்பாஞ்சலிம் க்ஷிபேத். அசக்தௌ, உன்னால முடியல, மூணு வேலை செய்ய முடியல அப்படின்னா அப்போ விஸ்தரேனேவ பிராத்த சம்பூஜ்ய கேசவம் சம்பூஜ்ய, நல்லா விஸ்தாரத்மா காலையில கேசவனை விஷ்ணுவை பூஜிச்சிரு, பூஜை செஞ்சிரு. மத்தியானம் சாயந்தரம் சொல்லலையே சொல்றேன். மத்தியானே செய்வ சானே சாயானேச்ச, மத்தியான காலத்திலும் சாயந்தர காலத்திலும் ஸ்துவன் புஷ்பாஞ்சலியும் ஒரு ஸ்துதி பண்ணிட்டு புஷ்பத்தை போடு, அவ்வளவுதான். சரி, அதுவும் முடியல அப்படின்னா காலையில முடியலன்னு சொன்னல, அப்ப விடு. மத்தியானே வா விஸ்தரேன சங்கேபேன அதுவா ஹரிம் சம்பூஜைய போஜனம் குறியா. இந்த இடத்த தனியா பிரிச்சு மத்தியானத்துல இல்லாட்டி பூஜை பண்ணு, இல்லாட்டி மத்தியானத்துல சுருக்கமா பூஜை பண்ணு. இந்த இடத்துல என்ன சொல்லு, மத்தியானத்துல விஸ்தாரமாவோ இல்ல சுருக்கமாவோ பூஜை பண்ணிட்டு அப்புறம் சாப்பாடுறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இந்த இடத்துல இந்த அர்த்தத்தை எடுத்துக்கூடாது. மத்தியானத்துல சுருக்கமாவோ காலையில பண்ணிட்டு மத்தியானம் உனக்கு பண்ண முடியல அப்படின்னா மத்தியானத்துல நீ சுருக்கமா கூட பண்ணு. உனக்கு வந்து புஷ்பாஞ்சலி பண்ற இடத்துல கொஞ்சம் சுருக்கமா பண்றதுக்கான சமயம் இருக்குன்னா அதை பண்ணு. காலையில உனக்கு விஸ்தாரமா பண்ண முடியலன்னா மத்தியானம் விஸ்தாரமா பண்ணு. அப்படி அர்த்தத்தை எடுத்து நீ பண்ணணும். ஏன்னா சாய்ஸை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே சாய்ஸை கொடுத்து கொடுத்தது அப்படி இல்ல, பகவான் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு உடனே நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு நாராயணன் எங்கேயுமே பூஜை பண்றது இல்ல. அவர் தான் எல்லா இடத்துலயும் இருக்காரு. எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு உனக்கு என்னடா தெரியும்? சொல்லிருக்கு எல்லா இடத்துலயும் இருக்காருன்ட்டு. இவனுக்கு சாய்ஸை கொடுத்தே அழிச்சுட்டோம் ஒழிச்சுட்டோம். முட்டா பைய கையில சாய்ஸை கொடுத்தா கத்திய கொடுத்த மாதிரி அது அவன் அடுத்தவனை வெட்டுறதுக்கும் தன்னை வெட்டிக்கிறதுக்கும் தான் உபயோகம் பண்ணுவானே தவிர ஒன்னுத்தையும் உருப்படியா பண்றதுக்கு உபயோகம் பண்ண மாட்டான். அதனால அவன்கிட்ட இந்த மாதிரியான அர்த்தத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது அவசியம் ஆயிடுறது. அதனாலதான் நம்ம சாஸ்திரத்தை தான் நம்ம தர்மம் என்னன்னே தெரியாம கண்டவன் சொல்றதெல்லாம் நம்ம தர்மம்னு ஏத்துக்க வேண்டிய ஒரு ஒரு கேவலமான நிலையில் தள்ளப்பட்டிருக்கோம். அதான் சொல்றாரு அர்ச்சயன் அப்படின்ட்டு. பக்தியா, பக்தி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டாரு. பக்தினா பஜனம், பஜ சேவாயாம் தாத்து, பஜ சேவாயம் சேவையில் அப்படின்னு அர்த்தம். அதுவும் பக்தி தான். அதனால்தான் ஆஹ் தமிழ்நாட்டுல இல்ல மற்ற இடத்துலயும் கூட மகேஸ்வர பூஜா அப்படிம்பாங்க, நாராயண சேவா, வாசு மக மகே மகேஸ்வர சேவா அப்படின்லாம் சொல்லுவாங்க. நாராயண சேவானா இந்த சாப்பாடு கொடுக்குறோம்ல அவங்க சாதுக்களுக்கு மக்களுக்கு, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க, மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அர்த்தத்துல. சோ அதுவும் கூட சேவை தான், அதுவும் பக்தி தான். அது வந்து கொஞ்சம் கீழ்மையான பக்தி. உங்ககிட்ட காசு இருக்கு நீ செய்யலாம், அதனால அது கீழ்மையான பக்தி, அவ்வளவுதான். அப்போ பக்தி. ஆனா பக்திக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு வியாக்கியா பகவான் பாஷ்யக்காரர் விவேகச்சூடாமணி சொல்றார். என்னன்னா ஆத்மானுசந்தானமே பக்தி ரித்யபிதீயத்தை அப்படின்றார். ஆத்மாவை சிந்திப்பது தாண்டா பக்தி அப்படின்றார். பக்தினா ஆத்மாவை சிந்திப்பது, விஷ்ணுவை சிந்திப்பதுங்கிறது ஆத்மாவை சிந்திப்பது. விஷ்ணுனா என்ன அர்த்தம்ன்றத பின்னாடி பார்ப்போம். அதனால ஆத்மாவை சிந்திப்பதுதான் பக்தி அப்படிங்கிறாருங்க. சரியா? அடுத்தது ஸ்துவன்னா என்னன்னு அதை பார்த்துட்டோம். ஆஹ் இங்க அர்ச்சயன் தியாயன் அப்படின்னு சொல்ல சொன்னதுலயே வெளிப்புறமானதும் உள்புறமானதும் உடல் ரீதியானதும் மனல் ரீதியானதுமான ரெண்டு வகையான பூஜையும் சொல்லியாச்சு. அர்ச்சயன் தியாயன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் திருப்பியும் ஸ்துவன் நமஸ்யன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? அர்ச்சயன் தியாயன் ஸ்துவன் நமஸ்யன், அதுவும் ஸ்துவன் நமஸ்யன்கிறதும் வெளிப்புறமும் உள்புறமும் தானே அப்படின்னா கேள்வி, நல்ல கேள்வி. இதுல சில பேருக்கு இந்த பூ கொய்யறது, ஆஹ் இலையை எடுக்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் வந்து அதிகாரம் இல்லாத இருக்காங்க. யார சொல்றீங்க அப்படின்னா சன்னியாசிகள்.
சன்னியாசிகள் பூ பறிக்க கூடாது, இலை பறிக்க கூடாது. நிறைய பேர் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் சேவை அப்படின்னு. என்னன்னே தெரியாம சன்னியாசி என்ன பண்ணணும்னு, சன்னியாசம்னாலே என்னன்னு தெரியாம காவி துணியை போட்டு தெரியற கூட்டம் தானே இங்க. அப்போ ஒண்ணு சன்னியாசம்னா என்னன்னு தெரியாம காவி துணியை போட்டு தெரியற கூட்டம் ஆசீர்வாதம் பண்ணிட்டு, இன்னொன்னு காவி துணியை கட்டினாலே அதுக்கு நமஸ்காரம் பண்ற ஒரு கூட்டம். தலையெழுத்து என்ன பண்றது, அதுதான் அதுதான் நம்மளோட தர்மத்துடைய கேவலமான நிலையில இருக்கு. அப்போ இங்க ரெண்டு சொல்லியிருக்கே, அர்ச்ச அர்ச்சயன் தியாயன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஸ்துதி நமஸ்காரம்னு சொல்லிட்டு என்ன எதுக்கு சொல்லியிருக்கு அப்படின்னா, சில பேர் இந்த பூவல் எடு பூ எடுக்கிறதோ இல்லாட்டி இந்த இலை எடுக்கிறதோ பூஜைக்கு அர்ச்சனைக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை, அவங்களுக்கு சொல்லியிருக்காரு ஸ்துதி நமஸ்காரம்னு சொல்லிட்டு. யாருன்னா சன்னியாசிகள். சன்னியாசிகள் பூ பறிக்கிறது இலை பறிக்கிறது இதெல்லாம் கூடவே கூடாது. ஏன்னா சர்வேபியோ அபயம் ததாமின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நான் அபயம் தரேன், பயமற்ற நிலையை தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. பூவை கறி பறிக்கும் போது அது அதுக்கு செடிக்கு பயம் வருமா வராதா? அதனால அதெல்லாம் பண்ணப்படாது அப்படின்ட்டு. அதனாலதான் இங்க ரெண்டுத்தையும் பிரிச்சு பிரிச்சு சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அடுத்தது இல்லைன்னா இன்னொரு அர்த்தம் கூட எடுத்துக்கலாம். பாரு, நீ வந்து அர்ச்சனைன்னு சொல்லி சொன்னா ஒரு காலத்துல, அதான் கா சொன்னோம்ல, காலையில மத்தியானம் சாயந்தரம் எப்பவாவது பண்ணு அப்படின்ட்டு, அந்த நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் நீ ஸ்துதி நமஸ்காரத்தை பண்ணு அப்படின்ற அர்த்தத்துல இங்க சொல்றதா கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். சரி, அப்போ இந்த தியாயன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது தியாயன் தியாயன்னா என்னன்னா மானச பூஜை. ஏன்னா பூஜை வந்து ரெண்டு வகை, ஒண்ணு மானச பூஜை, இன்னொன்னு வெளிப்புற பூஜை. நான் ஏற்கனவே வந்து இந்த அர்த்தத்தை சொன்னோம். ஆனா இன்னொரு விஷயமும் இருக்கு. தியானம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மனசுல பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியிலேயே பூஜை பண்றது. வெளி பூஜைக்கும் உள் பூஜைக்கும் சில பேர் வந்து சில சில இடத்துல வந்து உள் பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தியானம் பண்ணும்போது வெளி பூஜையை பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள் பூஜையை பண்றது, இந்த மாதிரி முறையும் இருக்கு. ஆனா பொதுவா என்ன, தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளிப்புற பூஜை பண்ணணும். வெளிப்புற பூஜை அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன, ஷோடச உபச்சார விஸ்தாரேன அப்படின்னு சொல்லி சொன்னாரு. விஸ்தாரமாவோ இல்ல சுருக்கமாவோ அப்படின்ட்டு ஷோடச உபச்சார பூஜை அப்படிங்கறதான் விஸ்தாரம். பஞ்ச உபச்சார பூஜை, கந்த தீப தூப இதெல்லாம் பண்றது வந்து பஞ்ச உபச்சார பூஜை அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சிம்பிளா அஞ்சு உபச்சாரம் பண்றது மாத்திரம், கூப்பிடுறது, உட்கார வைக்கிறது, கந்த தூப தீபம் காமிக்கிறது, நைவேத்தியம் காமிக்கிறது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரியா? இப்போ இந்த விஸ்தாரமான பூஜை என்னது அப்படின்னு கேட்டா, ஆசனம் சுவாகதம் பாத் பாத்யம் மத்வ அர்க்யம் ஆச்சமனீயகம் மத்வ மதுபர்க்காச்சமனௌ ஸ்னா ஸ்னா ஸ்நான வ- வச வசனாப வசனாபராணி ஆபராணி ச கந்தः புஷ்பம் ததா தூபः தீபோ நைவேத்தியமேவ ச நமஸ்கார இதி புரோக்தா உபசாராஸ்து ஷோடசः. ஷோடச உபசார பூஜைங்கிறது என்னது அப்படின்னு கேட்டா, ஆசனம் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்க தேவதைய, அப்புறம் சுவாகத்தம் கூப்பிட்டுட்டீங்க, ஆசனம் வச்சுட்டீங்க, கூப்பிட்டு அங்க உட்கார வைக்கிறீங்க, அப்புறம் பாத்தியம் கால் கழுவுறீங்க, அர்க்யம் கை கழுவுறீங்க, ஆச்சமணியம் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொடுக்குறீங்க, மது பர்க்கம் அதுவும் அதே மாதிரி வகை தான், மது பர்க்கம் அப்படின்னு சொல்லி சொல்றது, கொஞ்சம் ஏதாவது இனிப்பா அது கொடுக்கறது, அப்புறம் ஆச்சமனம் திருப்பியும் கை காலை க- கழுவிக்கிறது, அப்புறம் ஸ்நானம், அதுக்கப்புறம் வஸ்திரம், அப்புறம் ஆபரணம் நகைகள், அப்புறம் கந்தம் வாசனை திரவியங்கள், புஷ்பம் பூக்கள், அப்புறம் தூபம் தீபம் நைவேத்தியம், அதுக்கப்புறம் நமஸ்காரம். இதுதான் வந்து ஷோடசோபசார பூஜைன்னு சொல்றது. இந்த தூப தீப நைவேத்திய நமஸ்கார, புஷ்ப தூப தீப நைவேத்திய நமஸ்கார, இது வந்து அஞ்சு பஞ்சோபசார பூஜைன்னு சொல்லிடுவான். சோ இந்த பஞ்சோபசார பூஜையும் பண்ணலாம். இதுல இருந்து அஞ்சு எடுத்துட்டும் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு அஞ்சு ஒரு காம்பினேஷன் தானே வேணும் அப்படின்ட்டு. பட் இந்த அஞ்சு தான் பொதுவா எடுத்து போனோம் பஞ்சோபசார பூஜைன்னு சுருக்கமா பண்றதுக்கு. சரியா? அப்போ இது பார்ப்போம் என்னன்ட்டு. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவ அவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.